எதற்கு என்றால், ஊடக கவியாளர்கள், யூடியூபர், தொலைக்காட்சி செய்தியாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், நிருபர்கள் அனைவருக்குமானது. தொடர்ந்து நாம் தாக்கப்பட்டு வருகிறோம், பிசுக்கப்பட்டு வருகிறோம், நசுக்கப்பட்டு வருகிறோம். இதற்கெல்லாம் முடிவு வேண்டும். பொய் வழக்கு போடுகிறார்கள், சிறையில் தள்ளுகிறார்கள். இவர்கள் என்ன இந்த நாட்டின் ராஜாக்களா? பூரா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்லுங்க. இவங்களை பற்றி செய்தி வெளியிட்டாலும் பொய் வழக்கு, சிறை. செய்தி எடுக்க போனாலும் சிறை. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் நசுக்கி பிழிக்கி எடுக்கப்பட்டு விட்டது. இது குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும். இதற்காக நாம் ஒன்று கூட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் வாருங்கள். நாம் கணக்கோடு சிபிஐ சென்று வழக்கு தொடருவோம். இந்த எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டோமோ அனைவரும் சேர்ந்து சிபிஐக்கு வழக்கு தொடங்க வழக்கு தொடருவோம். விசாரிக்க வேண்டும். சிபிஐ விசாரணை பண்ணாதான் இவனை கொட்டம் அடங்கும் என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.